நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி நீட்டாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப சின்ன ப்ளவுஸு. இது எப்படி அளவு எடுக்கிறது, இதுக்கு வந்து ஃப்ரண்ட் பீஸ்லாம் எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வாங்க, இதை வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் முதல்ல கட் பண்ணுவோம். முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். ப்ளவுஸ் சின்ன ப்ளவுஸுங்கிறதுனால கம்மி துணி வந்து ரொம்ப கம்மியான அளவு தான். அதாவது எழுபது பாயிண்ட் தான் அவங்க கொடுத்துருக்காங்க Normal blouse. இப்போ இதை எப்பவும் மடிக்கிற மாதிரி கரெக்டாக நாலாக மடிச்சுக்கிறோங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. இப்போ வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து தையலுக்குள்ள அளவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து எம்மிங் போடுற அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப குட்டி ப்ளவுஸு. பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. எவ்வளோ வந்து துணி வந்து நிறையவே மிச்சம் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து இந்த அளவு கரெக்டாக பார்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு ஆம்கோல் அளவுக்கு வந்து தேவையான அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி தையலுக்கும் சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ரெடி அளவு. எத்தனை தையலுக்கு வேணுமோ அத்தனை தையலுக்கு வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோம். போதுமான அளவு. ரொம்ப ப்ளவுஸ் வந்து ரொம்ப இது இல்லை, அதனால பார்த்து கரெக்டாக அளவு எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக போட்டு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ ஸ்லீவ் வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதை அப்படியே வந்து மார்க் பண்ணிடுவோம். அவ்வளோதான் கையோட அளவு. நல்லா சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுதான் அளவு. இவ்வளவோட போதுமான அளவு நமக்கு. இப்போ கையோட அளவு எவ்வளோ, ஆம்கோல் அளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கீழே வந்து இந்த இறக்கத்தை வந்து ஒன்றரை இன்ச்சு தனியாக எடுத்துருங்க. இந்த ஒன்றரை இன்ச்சு சேர்க்காதீங்க. மேலேருந்து தையலோட ஏழரை இன்ச்சு எடுத்திருக்கேன். கையோட அளவு ஏழு இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்கு. சுற்றளவு வந்து கரெக்டாக நாலரை இன்ச்சு. ரொம்ப ஒல்லியானவங்க நாலரை இன்ச்சு தான் சுற்றளவு. ஆம்கோல் அளவு பார்ப்போம், ஆறு இன்ச்சு இருக்குது ஆம்கோல் அளவு. நமக்கு வந்து துணி வந்து தாராளமாக இதில் வந்து நிறைய இருக்குது. இப்போ அதை கட் பண்ணிவிட்டு எப்படி வந்து கை குடையிறதுங்கிறத வந்து பார்ப்போம். இதை வந்து அப்படியே எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து மடிப்பு வந்து இந்த அளவுக்கு மடக்கி அடிக்கிற அளவுக்கு இது பண்ணிக்கிறோங்க. இது வந்து ஆம்கோல் அளவு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. சென்ட்ரு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இதை அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. இந்த பீஸை வந்து நாலாக இருக்கிறத ரெண்டாக பிரிச்சுக்கிறோங்க. பிரிச்சுக்கிட்டு வந்து கை வந்து குடஞ்சிருங்க.
இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ பாருங்கள், ஸ்லீவ் வந்து ரொம்ப சின்ன ஸ்லீவு, ஆறரை இன்ச்சு தான் நமக்கு வந்து ஆம்கோல் அளவே அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்லீவ் வந்து முடிஞ்சுச்சு. துணி வந்து தாராளமாக நிறைய துணியே மிச்சம் இருக்குது. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முதுகு பகுதி வந்து கட் பண்ணுவோம். அது வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பா காமிக்கிறேன். சின்ன ப்ளவுஸ் வந்து நான் ரொம்ப நாளாச்சு கட் பண்ணி, இப்போ அதை வந்து எப்படி வந்து கட் பண்ணுறதுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பீஸ்லாம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு பக்கம் ஸ்லீவ் எடுத்துட்டோம், அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. துணி பாருங்கள், ரொம்ப கம்மியானதாக துணி தான் இருக்குது. அவங்க நிறைய வந்து எடுத்து கொடுக்கல, கரெக்டாக எழுபது பாயிண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ கால் இன்ச்சு வந்து பிசுறு மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து எடுத்துருங்க. ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து இடுப்பு மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக ரெண்டு பக்கமும் வந்து மடிச்சுக்கிறோங்க. ப்ளவுஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப குட்டி ப்ளவுஸு. நல்லா நீட்டாக ஃபுல்லாக எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த ஷோல்டர், இந்த உள் ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டையும் கரெக்டாக உள்ளே வச்சுக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்க நம்ம வந்து கீழே வந்து தையலுக்கு வந்து எடுத்துட்டோம். நல்லா நீட்டாக இழுத்து விட்டு பார்த்துக்கிறோங்க. கீழே தையலுக்கு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு அளவுக்கு வந்து எடுத்தாச்சு. அதாவது கழுத்து வந்து நான் எப்போ ரெண்டரை இன்ச்சு வைப்பேன். அதுக்கு வந்து உங்களுக்கு அளவுலாம் வந்து காமிக்கிறேன் எவ்வளோ எடுக்கிறது அப்படின்னு. ரெடி அளவு, தையலுக்குள்ள அளவு, ஆம்கோல் அளவு, இதை வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இது கழுத்தளவு. ஷோல்டர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து தனியாக வந்து அளவு எடுக்கணும். ஏன்னா வந்து ரெண்டே கால் இன்ச்சு தான் இருக்குது அளவு வந்து, அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ இதை வந்து உயரம்லாம் கரெக்டாக கணக்கு பண்ணி உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நமக்கு வந்து ஆம்கோல் அளவு மாத்திரம் எடுத்துக்கிட்டால் போதும். பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது. நீங்கள் எதுக்கு வந்து இந்த மாதிரி போட்டிருக்கிறது வந்து ப்ளவுஸ் வந்து போட்டு திருப்பி பார்த்துக்கிறோங்க, அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா கீழ் தையலுக்கு போக பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது. நல்லா இழுத்து அதே அந்த அளவு தான் இருக்குது. அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். கீழே வந்து தையலுக்கு வந்து எடுத்துட்டோம். பன்னெண்டரைக்கு நான் வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன், பதிமூணு இன்ச்சியாக வைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து இறக்கம் கம்மியாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிடுவோம். இப்போ ஒரு ரெண்டே கால் இன்ச்சு அளவு வந்து கழுத்து வந்து அவங்க கழுத்து வந்து அள அகலம் ரொம்ப இல்லை, அதனால கழுத்து வந்து அகலம் வந்து குறைச்சி தான் இதுக்கு இது பண்ணுறேன். ஷோல்டர் வந்து மூணே கால் இன்ச்சு வைக்கிறேன். ஆம்கோல் உயரம் வந்து அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஆறு இன்ச்சு இருக்குது. அந்த ஆறு இன்ச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக கட் பண்ணோம்னா தான் இதுக்கு வந்து அடுத்த ப்ளவுஸ் வந்து இதை அப்படியே போட்டு நம்ம வந்து கட் பண்ணிடலாம்.
தையலுக்குள்ள அளவு. இப்போட நெக்கோட உயரம் வந்து அவங்களுக்கு வந்து ஆறரை இன்ச்சு. அந்த ஆறரை இன்ச்சே பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. எடுத்தது கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். இந்த அருக்கு பாருங்க, ஆறரை இன்ச்சு வந்து இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. ஃப்ரண்ட் வந்து அஞ்சு தான். இது அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ வந்து எத்தனை இன்ச்சு சுற்றளவு ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். கீழ் தையலுக்கு இல்லாமல் உயரத்தை வந்து பார்ப்போம். பதிமூணு இன்ச்சு ப்ளவு இடுப்பு உயரம் அப்படின்னா பன்னெண்டரை வந்து உயரமும் அரை இன்ச்சு தையலுக்கும். நெக்கு வந்து ஆறரை இன்ச்சு இறக்கம், அகலம் வந்து ரெண்டே கால் இன்ச்சு, ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு, ஆம்கோல் உயரம் வந்து ஆறு இன்ச்சு. அதுக்கு மேலே தேவையில்லை. இது வந்து சுற்றளவு வந்து ஆறு இன்ச்சு இருக்குது. அப்போ பன்னெண்டு. மொத்தமே ப்ளவுஸோட இறக்கமே வந்து இருபத்தி நாலு இன்ச்சு தான் ப்ளவுஸே. ரொம்ப குட்டி ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ஆறு இன்ச்சு எடுத்திருக்கோம். அதுலேருந்து சேர்த்து வந்து நான் ஒரு ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். எட்டரை இன்ச்சு வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் துணி வந்து சேர்த்தே விட்டுருவோம். இப்போ அவ்வளோதான் இதோட இது அளவு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக துணி எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே வந்து கொஞ்சம் கூட துணி எக்ஸ்ட்ரா இல்லாமல். இப்போ இடிப்பு இடுப்போட அளவு அதை மடித்து அடிச்சுக்கிறோங்க. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் இது வந்து. அந்த கிராஸ் வந்து நல்லா பார்த்துக்க, இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கணும் கிராஸ் வருதான்னு. அதை கரெக்டாக நீட்டாக இழுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து கிராஸ் கட்டிங் போட்டுக்கிறோங்க. பட்டி வந்து சும்மா ரெண்டு இன்ச்சு தான் பட்டியே. அவங்களுக்கு வந்து பட்டி வந்து ரொம்ப அகலமும் கிடையாது, இறக்கமும் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து அஞ்சு தான் இருக்குது. ப்ளவுஸோட இறக்கம் வந்து முன்னாடி வந்து இந்த பாருங்க ரொம்ப குட்டியாக இருக்குது. அவங்களாம் அந்த மாதிரி குறுகலாகவே போட்டதுனால நம்ம மாற்றி தைச்சி கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து போட மாட்டாங்க, குறை தான் சொல்லுவாங்க. அஞ்சு தான் இருக்குது, அந்த அஞ்சு தான் அப்படியே வைக்கணும். கரெக்டாக அந்த அஞ்சுக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம நெக்கு வரைகிறதுக்கு வந்து இறக்கம் பத்தலை, அதனால மாற்றிக்கிறோங்க. அந்த இதை வந்து இது அப்படியே வந்து இதை மார்க் பண்ணிடலாம்.
ஒவ்வொருத்தருக்கு வந்து குறுகலாக நெக்கு கேட்குறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இப்போ ரெண்டே கா ரெண்டரை வைக்கிறத வந்து ரெண்டே கால் இன்ச்சு வைங்க. கால் இன்ச்சு வந்து குறைச்சி வைங்க, அப்போ கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ இதை எடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸ் வந்து அதாவது முன்பாகம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். இதை கரெக்டாக ஷோல்டர் வந்து அளவு பார்த்துட்டு உள்ளர குடஞ்சி வெட்டுற அளவுக்கு வந்து லைட்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. இவங்களுக்குலாம் ரொம்ப அப்படியே வந்து ரொம்ப குடஞ்செல்லாம் வெட்டக்கூடாது, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால. இவ்வளோதான் வந்து ஃப்ரண்ட் பீஸே. ஷோல்டர்லேயும் துணியே இல்லை, நம்ம அது சேர்த்து தான் நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னா மேலே துணி வந்து அவங்க பிடிச்சே அடிக்கலை, ரொம்ப கம்மியாக பிடிச்சிருக்காங்க. நான் அதனால் அரை இன்ச்சு வந்து கீழே இறக்கி வச்சுருக்கேன். பன்னெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அந்த ப அந்த அளவுக்காவது கண்டிப்பாக வேணும். ஸோ மேலே தையலுக்கு வேணும்ல, அதனால தே மேல் தையலும் கீழ் தையலுக்கும் போக நமக்கு வந்து பன்னெண்டரைனா லாஸ்ட்டு வந்து பதினொன்றரை தான் இருக்கும். ரெண்டே கா ரெண்டு இன்ச்சு வந்து அதை மார்க் பண்ணிக்கிறேங்க. கொக்கி பக்கம் ரெண்டே கால் இன்ச்சு இதுக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப சின்ன பட்டி அப்படிங்கிறதுனால இது வந்து கிராஸில் வந்து கரெக்டாக ஒரு மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு தேவையில்லை. நம்ம வந்து நாலு வைப்போம் பாருங்கள். அதில் வந்து கரெக்டாக வந்து நான் ஒரு மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். கொக்கி பட்டி இது டாட் பாயிண்ட்டு ரொம்ப சின்ன ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால அளவு எல்லாமே மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடுவோம். அந்த பாயிண்ட் வந்து மடித்து பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப கம்மியான அளவு தான் நமக்கு வந்து பாயிண்ட்டு வந்து. இப்போ ஃப்ரண்ட் பீஸும் வந்து எடுத்தாச்சு. இப்போ பட்டி வந்து பார்த்து எடுத்துக்கிடுவோம். ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. பட்டிக்கு இந்த இருக்கு பாருங்கள், இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இருக்க அளவு அவ்வளோதான் இருக்குது. அதை அப்படியே கட் பண்ணி இதை வந்து எடுத்து வச்சுருங்க. இதுக்குள்ள வந்து உள்ளார வந்து ஒரு துணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக அளவு பார்த்துட்டு லைட்டாக பெண்ட் பண்ணி ரெட்டை பட்டியாக போட்டுக்கலாம்.
தையலுக்கு சேர்த்து நமக்கு வந்து மூணு இன்ச்சுன்னா ரெண்டரை இன்ச்சு அரை இன்ச்சு தையல் கீழே வந்து அப்படியே மடிச்சடிக்கிறது தான், மேலே மட்டும்தான் தையலுக்கு எடுப்போம். அதனால போதுமான அளவு. இதை போட்டு அப்படியே வந்து அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணிடுவோம். எந்த மாற்றமும் இல்லாமல். இன்னொரு ப்ளவுஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து கரெக்டாக அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இதை போட்டு அப்படியே கட் பண்ணால் கொஞ்சம் வேலையும் நமக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஆனால் வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நீட்டாக கட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் மாற்றம் எதுவும் இல்லாமல் அளவு கரெக்டாக கட் பண்ணியிருந்தீங்கன்னா இதை அப்படியே போட்டுக்கிறோங்க. நமக்கு வந்து வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படியே போட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா. இப்போ இதை எடுத்துகிட்டு அப்படியே வந்து கை வந்து குடஞ்சிருங்க. இதுலேயும் இப்போ ரெண்டு ஸ்லீவும் நமக்கு வந்து நீட்டாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அதை வந்து திருப்பி முதுகு பகுதி கட் பண்ணிடலாம். நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. அந்த அகலம் வந்து கூடிராமல் கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. அப்படியே இடுப்பு பகுதி வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இதை அப்படியே போட்டு ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துருவோம். ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா அந்த அளவை போட்டு தாராளமாக வந்து டக்குன்னு வந்து இன்னொரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடலாம். அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. கிராஸ் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து கிராஸ் கட்டிங் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வரும்.
இப்போ ரெண்டு பீஸும் வந்து நமக்கு வந்து முடிஞ்சுச்சு. இப்போ இந்த பட்டி வந்து நம்ம அளவு எடுத்துட்டு அதை வந்து தைச்சிடலாம். அவ்வளோதான். அரை இன்ச்சு தையலுக்கு போக மீதி அளவு எல்லாம். இப்போ ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஈஸியாக வந்து எப்படி இருபத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸு. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சின்ன ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி சின்ன ப்ளவுஸ் வந்ததே இல்லை. ஓரளவுக்கு இருபத்தி எட்டுலேருந்து கட் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து ரொம்ப குட்டி ப்ளவுஸு. கரெக்டாக துணி மிஸ் ஆயிடாமல் அதை அதில் வந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்து வந்து பெரிய ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுவோம். இது அப்படியே வந்து நமக்கு வந்து மாற்றம் வரும் எல்லாமே.